கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவை குறித்து ஒரு இஸ்லாம் சகோதரர் பேசியிருக்கிறார். இயேசு சிலுவையில் அறையப்பட்டு தொங்குகிற வேளையில் குற்றம் செய்தவர்களை மன்னியுங்கள் என்று வேண்டுதல் செய்தார். வேதம் கூறுகிறது, லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. இவரே மெய்யான தெய்வம், இறைவனுடைய தூதுவர் அல்ல என்பதை அறிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நாமும் இயேசுவை போல வாழுவோம்.
கேட்போருடைய உள்ளத்தையும் வாசிப்போருடைய எண்ணத்தையும் கண்களால் குளமாக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய உடல்கள் எல்லாம் ரத்தங்கள் எல்லாம் கொட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் கூட இறைவனுடைய மகனாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டு தங்க கிரீடம் சூட்ட வேண்டிய அந்த தலையில் முள் கிரீடம் சூட்டப்பட்டிருக்கிற அந்த நிலையிலும் கூட என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் என்னை கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள். இறைவா, இவர்கள் என்ன செய்கிறேன் என்று அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார், இவர்களுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்திருக்கிறார் என்று சொன்னார். இந்த சமுதாயத்திலே மன்னிப்பு என்பதற்கு உதாரணமான சீர்திருத்தத்தை இவரை தாண்டி வேறு யாருனாலும் கற்றுத்தந்துவிட முடியுமா என்கின்ற எண்ணம் எனக்குள் தோன்றியது. விவிலிய புத்தகத்தை புரட்டுகிறேன். அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை எனக்கு ஆறுதல் அளித்தது. தான் கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள், இந்த உலகம் என்னையே தூற்றியது. ஆக இறைவனுடைய தூதுவனாக வந்த ஒரு மனிதனையே இந்த உலகம் தூற்றியது என்று சொன்னால் சாமானியனாக இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தை எப்படி அணுக வேண்டும் என்கின்ற நெறிமுறையை ஒரு மனிதனுக்கு கற்றுத்தந்தவர் இயேசு கிறிஸ்து. வெறுப்பவர்கள் யாராக இருந்தாலும் நேசிப்பவர்கள் நீங்களாக இருங்கள்.